எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை காக்கிறவர். அவரே உங்களுக்கு அடைக்கலம், உங்களை பராமரிப்பார். தைரியமாயிருங்க. சங்கீதம் 91:4 இன்றைய வாக்குத்தத்தம். ஆண்டவர் தமது சிறகுகளாலே உங்களை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே நீங்கள் அடைக்கலம் புகுவீர்கள். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம். எப்படி பறவைகள் செட்டைகளை விரித்து தன் குஞ்சுகளை பராமரிக்கிறதோ அதே போல எருசலேமை காப்பாற்றுவேன் என்று சொன்ன அவர் உங்களையும் காப்பாற்றுவார். அவருடைய செட்டைகளின் மறைவிலே உங்களை வைப்பார். ஒரு பிசாசும் அதை பார்க்க முடியாதபடிக்கு உங்களை பராமரித்து இருக்கும் இடத்திலே காப்பாற்றுவார். இன்னும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய வாழ்விலே கழுகு எப்படி செட்டைகளை விரித்து பலனடைந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு எழும்புகிறதோ அப்படியே நீங்களும் செட்டைகளை விரித்து எழும்பும்படி பரிசுத்த ஆவியானவரால் உங்களை நிரப்புவார். பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அவருக்கு சாட்சிகளாக இருப்பது என்றால் என்ன? இயேசுவை குறித்த சாட்சியை சொல்வது, இன்னும் இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வருவது, இன்னும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையின் மூலம் ஜனங்களுக்கு சாட்சியாய் இருப்பது, அதோடு கூட அது நிமித்தம் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவது. ஆண்டவர் உங்களையும் ஜனங்களுக்கு முன்பதாக நீங்கள் பரிசுத்தமாய் உத்தமமாய் நீதி செய்து நியாயமான வார்த்தையை சொல்லி அது நிமித்தம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் ஐஸ்வர்யத்தினாலும் செழிப்பினாலும் நிறைந்து உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரும் பொழுது அது ஆண்டவருக்கு சாட்சியாக விளங்குகிறது. ஆண்டவருக்கு சாட்சியாக நம்முடைய வாழ்க்கை விளங்குகிறது. அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அதோடு கூட ஏழைகளை பராமரிக்கும் பொழுது, இல்லாதவர்களை பராமரிக்கும் பொழுது, இன்னும் ஆண்டவருடைய சேவையை செய்யும்படியாக அவருக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுது, அதன் மூலம் ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்கும் போகும் பொழுது, அதன் மூலம் ஏழை மக்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும் பொழுது, அதன் மூலம் ஜனங்களுக்கு அற்புதங்கள் நடைபெறும் பொழுது, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஜெபகோபுரங்கள் மூலமாக, டெலிவிஷன் மூலமாக, சீஷா மூலமாக எப்படி நாம் சேவை செய்கிறோமோ அப்படி கிரியை செய்யும் பொழுது ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்படுகிறார். அதுதான் சாட்சி, அதுதான் சாட்சி, நாம் கொடுக்கும் சாட்சி. இவைகள் எல்லாவற்றையும் செய்ய ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அதற்கு ஆண்டவர் உங்களை அவருடைய செட்டைகளின் நிழலிலே மறைத்து செட்டைகளினால் தாங்கி தீங்கிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு சென்று நீங்களே செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படியாக அவர் உங்களுக்கு கிருபை தருவார். தைரியமாக இருங்கள். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட ஒருவருடைய சாட்சியை நாம் கேட்போம். நிரஞ்சனி குஜூர் 5 வருடமாக குழந்தை இல்லை, பயங்கர அசிடிக் ப்ராப்ளம், மற்ற பிரச்சனைகள், டாக்டர்கள் எவ்வளோ சிகிச்சை செய்தார்கள், பலனில்லை. அப்பொழுது இயேசு அழைக்கிறார். ப்ராஃபட்டிக் ப்ரேயர் ட்ரைனிங்க்கு வந்திருந்தாங்க டெல்லியில்.
Delhi prophetic training.
God's answers come upon the people who come to you for prayer. It's because God is preparing you to bring His kingdom on earth. அப்பொழுது அவர்கள் அழுது கொண்டிருக்கும் வேளையிலே கரம் வைத்து அவர்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தர் குழந்தை தருவார் என்று சொல்லியிருக்கிறேன். என்ன ஆச்சரியம்! 5 வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்கு இருந்த நோயெல்லாம் மறைந்து குழந்தை உருவாகும்படி உடனே ஆண்டவர் கிருபை செய்தார். இப்பொழுது குழந்தையை பெற்று கனம் பெற்றிருக்கிறார்கள். உங்களுக்கும் அப்படியே செய்வார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. தீங்கிலிருந்து உங்களை விலக்கி காத்து உங்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்று தருவார். ஏசப்பா, அப்படியே உமது பிள்ளைகளுக்கு செய்யும் அப்பா. உமது மகனுக்கு செய்யும், உமது மகளுக்கு செய்யும், அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்யும் அப்பா. அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்யும். பிள்ளைகளுக்கு பாடுகள் இருக்கிறது, உதவி செய்ய முடியவில்லையே என்று தவிக்கும் ஒவ்வொரு பெற்றோரின் கண்ணீரையும் பாரும். பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபை தாரும் அப்பா. சுகமாய் வளரட்டும் அப்பா, வளரட்டும், அது ஜீவன் இறங்கட்டும். குழந்தை இல்லாத கர்ப்பங்களிலே குழந்தை வையும் ஏசப்பா, இப்பொழுது வையும் ஏசப்பா. ரைட் now, இப்பொழுது கர்ப்பம் தரிக்கட்டும், கட்டிகள் எல்லாம் மறையட்டும், டியூப் எல்லாம் சுகமாகட்டும், பலவீனமெல்லாம் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவனே, குழந்தையும் நார்மலாக பிறக்கட்டும், நார்மலாக வளரட்டும், பலவீனமெல்லாம் மறையட்டும், படிப்பிலே உயர்ந்திருக்கட்டும், ஆவியிலே ஆசீர்வாதம் பெற்று கர்த்தருடைய சாயலை தரித்திருக்கட்டும். புது ஆவியினால் நிரப்பி பிள்ளைகளை பலப்படுத்தும். நற்பெயரும் நற்கீர்த்தியும் பிள்ளைகளுக்கு வரட்டும். ஆண்டவனே, பிள்ளைகளை சுமக்க வேண்டிய பண தேவைகளை எல்லாம் சந்தியும் ஏசுப்பா. இந்த நாளில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். நன்மை உண்டாகட்டும். போகும் இடமெல்லாம் இவர்களுக்கு வெற்றியை தாரும். வாசல் திறக்கட்டும். எல்லார் கண்களிலும் தயவை தாரும். அவர்களுக்கு உரிய பாக்கியம் அவர்களை இன்று தேடி வரட்டும். ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்படட்டும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி. உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கனம் பண்ணும். உமக்கு காணிக்கை கொடுக்கும் பங்காளர்களாகி இவர்களை பராமரித்து காப்பாற்றும். அவர்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தை இன்றும் கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.